எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு புத்தகத்துல இருந்து கதை சொல்ல போறேன். அந்த புத்தகத்தோட பேரு ஏணியும் எறும்பும். அந்த புத்தகத்தை எழுதினவங்க பேரு உதயசங்கர் ஐயா. அந்த கதையோட பேரு ஏணியும் எறும்பும். ஒரு ஊர்ல ஒரு பூந்தோட்டம் இருந்தது. அந்த பூந்தோட்டத்துல நிறைய பூக்கள் இருந்தது. செம் செ- செம்பருத்தி, சாமந்தி, முல்லை, மல்லி, பிச்சி, அரளி, கனகாம்பரம், ரோஜா இது போன்ற நிறைய பூக்கள் இருந்தது. அப்ப வசந்த காலம்னால பூக்கள் நிறைய பூத்து குலுங்கின. அந்த பூக்களோட வாசனை தேனீக்கள், தேன் சிட்டுகள், வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள், ஈக்கள், எறும்புகள் இது போன்ற நிறைய பூச்சிகளை அழைத்தது. அப்ப அந்த தோட்டத்துல ஒரு மூலையில மண்ணுக்கு அடியில ஒரு சிற்றெரும்பு கூட்டம் வீடு கட்டி தங்கி இருந்தது. அந்த கூட்டம் எப்போதுமே ஒற்றுமையா இருக்கும். ஒவ்வொருக்கு ஒருவர் உதவி செஞ்சுப்பாங்க, அன்பா இருப்பாங்க. ஒரு வாட்டி கூட சோம்பலா இருந்ததில்ல, சுறுசுறுப்பா இருப்பாங்க. அந்த கூட்டத்துல ஒரு சுட்டி எறும்பு இருக்கும். அந்த சுட்டி எறும்பு யாரோடையும் சேராது, தனியா போகும், தனியா வரும். யாராச்சும் உதவி கேட்டா தலை இப்படி திருப்பிக்கிட்டு போயிடும். அப்போ ஒரு நாள் சுட்டி எறும்புக்கு தூக்கம் கலந்து எழுந்து வந்தது. அந்த சுட்டி எறும்புக்கு சரியான பசி. அதனால எங்கேயாச்சும் பசி இருக்கு, சாப்பாடு இருக்குமான்னு அங்க எங்க அலைஞ்சு அலைஞ்சு போயிட்டு இருந்தது. அப்ப ஒரு ரோஜா செடிக்கு மேல தேன் நிறைய இருந்தது. இதை எப்படியாச்சும் குடிச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுது. அப்ப ஏற ஆரம்பிச்சுது. ஆனா அதுல இருக்கிற முள்ளெல்லாம் குத்தினுச்சு. ஆ அப்படின்னு கீழே மறுபடியும் இறங்கிருச்சு. எப்படி ஏறுறது அப்படின்னு மறுபடியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அப்ப திடீர்னு காத்து வீசுனுச்சு. அப்ப குச்சி வந்து- ஒரு குச்சி வந்து அந்த ரோஜா செடி பக்கத்துல விழுந்தது. அந்த குச்சி மேல ஏறி போயிடுச்சு. குடிக்கிறதுக்கு முன்னாடி இ- இதை நான் மட்டும்தான் குடிக்கணும், அதனால இதை நான் தள்ளி விட்டுறேன்னு தள்ளி விட்டுருச்சு அந்த குச்சியை. அதுக்கப்புறம் வயிறு முட்டை உறிஞ்சு குடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அது பாட்டுக்கிட்டு புரட்டை விட்டு தூங்கிருச்சு. இருட்டாயிடுச்சு. அப்ப வானத்துல நட்சத்திரங்கள்லாம் தெரிஞ்சுது. அப்ப உடனே அதுக்கு இருட்டுனா பயம் வேற. அதனால வா வா நான் என் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு அழுதுது. அப்ப மறுபடியும் திடீர்னு ஒரு குச்சி வந்து விழுந்தது. அதுல இறங்கி போயிட்டு இருந்தது. மெதுவா இருட்டுல பயந்துகிட்டே போயிட்டு இருந்தது. அப்ப பின்னாடி யாரோ சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு ஓடி வந்த மாதிரி இருந்தது. அதனால பின்னாடி பா திரும்பி பாக்குறதுக்குள்ள மத்த எறும்பு எல்லாம் சுத்தி எறும்பை சுத்தி வளைச்சுது. நான் உடனே ஒரு பாட்டு பண்ணுச்சு. சுட்டி எறும்பு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், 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 சுட்டி எறும்பு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு பாட்டு பண்ணுச்சு. அப்ப சுட்டி எறும்பு என்ன தெரியுமா பண்ணி இருந்தது? ஒவ்வொருத்தருக்கும் நன்றி நன்றின்னு ஒன்னொன்னா சொன்னாங்க. நன்றி.